2 தீமோத்தேயு 4:7. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மற்றவர்களுடைய சாதனைகள் நமக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தர முடியும். உதாரணமாக விளையாட்டு வீரர்களுடைய சாதனை விளையாட்டில் சாதிக்க விருப்பமுள்ளவர்களுக்கு மட்டுமே உதவும். அவர்களுடைய சாதனைகளால் அவர்களை மற்றவர்கள் மிக உயர்வாக எண்ணுவதற்கு தூண்டும். ஆனால் அவர்களுடைய சாதனைகள் எல்லோருக்கும் பயன்படாது. எனவே எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய சாதனை என்ன என்று சிந்திக்க வேண்டும். ஒரு மனுஷன் சரியானதோர் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி சாதிப்பதுதான் எல்லா சாதனையிலும் பெரியது. எந்த துறையில் இருந்தாலும் சரியான முறையில் வாழ்ந்து காட்டி சாதிப்பது எல்லோருக்கும் தேவையானது. யார் அதில் சாதிக்கின்றார்களோ அவர்களின் சாதனையே மெச்சத்தக்கது. மற்ற துறைகளில் சாதிப்பதினால் அநேகர் உங்களை விரும்புவார்கள். அதனால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் ஏற்பட போவதில்லை. அவர்கள் வாழ்கின்ற முறை பலருக்கு எச்சரிக்கையாய் இருக்குமே தவிர பின்பற்றத்தக்க மாதிரிகளாக இருக்காது. ஆனால் நமக்கு முன்மாதிரியாக ஆண்டவராகிய இயேசு நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். அவரை பின்பற்றிய அப்போஸ்தலனாகிய பவுல் நல்ல போராட்டத்தை போராடினேன் என்றார். இவர்கள் இந்த பொல்லாத பூமியில் தேவ சாயலான வாழ்க்கையை வாழ்ந்து பலர் தங்களை பின்பற்றி வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தினார்கள். எனவே தேவ பிள்ளைகளே, இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் அவரை போல வாழ்ந்து அநேகருக்கு அப்போஸ்தலனாகிய பவுலை போல முன்மாதிரியாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.